தொப்பை அப்பனை
தொப்பை அப்பனை
தொழவினை அருமே.
தொழவினை அருமே.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
உயர்வு கிட்டும்.
உயர்வு கிட்டும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
மனமாசு நீங்கும்.
மனமாசு நீங்கும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
பண்பாடு தானே வரும்.
பண்பாடு தானே வரும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
தெய்வ நிலையே அடையலாம்.
தெய்வ நிலையை அடையலாம்.
எனவே
எனவே
வள்ளுவர் வகுத்த
வள்ளுவர் வகுத்த
அறநெறியில் வாழ்வோம்.
அறநெறியில் வாழ்வோம்.
குறள் நெறி போற்றி
குறள் நெறி போற்றி
குவலயம் காப்போம்.
குவலயம் காப்போம்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
நிறைவே காணும் மனம் வேண்டும்.
நிறைவே காணும் மனம் வேண்டும்.
இறைவா அதை நீ தர வேண்டும்.
இறைவா அதை நீ தர வேண்டும்.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
இன்பமே சூழ்க.
இன்பமே சூழ்க.
எல்லோரும் வாழ்க.
எல்லோரும் வாழ்க.
உம். அப்ப நாங்கள் இப்ப அஹ், என்ன அதிகாரம் படிக்கிறோம் அஹ், துர்கா?
வான் சிறப்பு.
வான் சிறப்பில் எத்தனையாவது அதை குறள் படிக்க போறோம்? குறள்.
மூன்றாவதும் நாலாவதும்.
குறளும்
அ, குறளும் பொருளும்.
அதனுடைய பொருளும். குறளும் அதனுடைய
பொருளும்.
பொருளும் சேர்ந்து படிக்க போறோம். சரி, அதை முதல் சொல்லி போட்டு பின் நாங்கள் ரிவைஸ் பண்ணுவோம். என்ன மீட்டர் அப்படி? ம் சரி, இப்ப மூன்றாவது குறள்.
ஆம்.
மூன்றாவது குறள் என்ன? விண் நின்று பொய்ப்பின், விண் இன்று பொய்ப்பின் விரிநீர் வியன் உலகத்து உள் நின்று உடற்றும் பசி. எங்க அனைவரும் சொல்லுங்க இந்த குறளை.
விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி.
ம், கேமராவை கொஞ்சம் பதியுங்கோ.
ம் அடுத்தது ஆஹ் இந்த கருத்து சொல்லி போட்டு குறள் கேட்கிறேன். சரி, அப்ப இதென்று சொல்லி சொன்னால் என்ன? விண் நின்று பொய்ப்பின் விரிநீர் வியன் உலகத்து உள் நின்று உடற்றும் பசி. உங்களுக்கு கருத்து தெரியுமா நினைக்கிறேன். நான் இப்ப ரெண்டாலும் சொல்றேன் என்னன்னு சொல்லி சொன்னால், தேவையான நேரத்தில் மழை பெய்யவில்லை என்றால், தேவையான நேரத்தில் மழை பெய்யவில்லை
ஓம் டீச்சர். என்றால்
என்றால்
என்றால் தண்ணீரால் சூழப்பட்ட இந்த பரந்த உலகில் பசி உயிர்களை வாட்டும் அல்லது அழிக்கும் அல்லது வதைக்கும், இந்த வார்த்தையும் சொல்லலாம். சரியோ? பசியால உயிர்கள் எல்லாம் என்ன செய்யும்?
வாடிவிடும்.
வாடி
வாடும், பயிர்கள் எல்லாம் வாடும். இந்த வாடி மனிதர்கள் எல்லாம் வதங்கு வதங்குவார்கள் என்றால் துன்பப்படுவார்கள். கடைசியா என்ன நடக்கும்? அந்த உயிர் பயிராயிருந்தான்னா, மனிதராயிருந்தான்னா, மிருகமாயிருந்தான்னா, தொடர்ந்து சாப்பாடு இல்லை என்றால் அந்த உயிர்கள் என்ன செய்துவிடும்? அழிந்துவிடும். என்ன, முதல் வாடும், பிறகு அதாலே துன்பப்படும், வதங்கும், பிறகு அழிந்துவிடும். சரியா? அப்ப நீங்க இதுல மூன்றில எந்த வார்த்தை சொன்னாலும் சரி. சரியா? அதனால் உயிர்கள் என்ன செய்யும்?
வாடும்.
வாடும்.
வாடும் அல்லது வரந்து வருந்தும் நல்லா சொல்லி சொல்லலாம். என்ன சொல்லலாம்?
வருந்தும்.
வருந்தும்னு சொல்லுங்க. சரி, அப்ப இதுதான் எத்தனையாவது குறளுக்கு?
மூன்றாவது.
மூன்றாவது குறளுக்கு.
மூன்றாவது குறளுக்கு. இங்க சஹீனா சொல்லுங்க பாப்போம். நான்காவது குறளை டீச்சர் சொல்றேன்னு சொன்னா அப்புறம் சொல்லுங்க. ஏரின் உளார் உழவர் புயல் என்னும் வாரி வளம் குன்றிற்கா. சொல்லுங்க பாப்போம். மியூட்ல இருக்கிறீங்களம்மா?
ஏரின் உளார் உழவர் புயலென்னும் வாரி வளம் குன்றிக் கால்.
ஆ, ரெண்டாம் உங்களுக்கு விளங்கிட்டு இல்லையோ? ம் ஏரின் உளார் உழவர். இப்ப இதுல என்ன சொல்லப்படுது காரணம்? உயிர்கள் எல்லாம் நீரால சூழப்பட்டிருக்கு. என்ன இந்த நிலத்தை, எங்கட உலகத்தை என்னத்தை என்னத்தால சூழப்பட்டிருக்கு? நிரம்ப தண்ணி இருக்கு. நிரம்ப தண்ணி இருந்தாலும் என்ன நடக்கும்? உயிர்கள் எல்லாம் பசியால
வருந்த வருந்த
வருந்தும்.
வாடும் வருந்தும். இப்ப மழை பெய்யாமல் விட்டால், அப்ப தண்ணி கணக்கு இருக்கிறத பற்றி பிரச்சனை இல்லை, மழை பெய்யாமல் விட்டால் உயிர்கள்
பெய்யாமல் விட்டால்.
பெய்யாமல் விட்டால்.
அழியும். அதுக்கு காரணம் ஏன் நாம் பெய்யாமல் விட்டால் ஏன் சாப்பாடு கிடைக்காதுன்றதுக்கு தான் இப்ப காரணம் இல்லையோ? உம் அப்ப என்ன, மழை பெய்யாமல் விட்டால் ஏரின் உளார் உழவர்.
ஓம் டீச்சர்.
அப்ப என்ன செய்வேன்? நாம் விவசாயிகள் வயல்ல போய் எல்லாம் உழுது நெல் விதைப்பினமோ பயிர்கள் செய்யணுமோ?
இல்ல டீச்சர்.
செய்ய மாட்டார்கள். அது எப்ப எப்ப செய்ய மாட்டார்கள் என்று சொல்லப்படுது? புயல் என்னும் வாரி வளம் குன்றிற்கா. மழையின்ற வளம் தன்மை குறைந்து விட்டால் வயல்ல என்ன செய்ய மாட்டார்கள்?
விவசாயிகள் ஏறெடுத்து உழமாட்டார்கள்.
உழமாட்டார்கள் என்றால் உணவை தயாரிக்க உணவை பயிரிட மாட்டார்கள். என்ன?
ஆம்.
இதுதான் கருத்து.
ஆம் டீச்சர்.
சொல்றேன் கேளுங்கோ. போதிய அளவு மழை பெய்யவில்லை என்றால் உழவர்கள் உழுது உணவு பயிர்களை விளைவிக்க முடியாது. அதனாலேதான் உயிர்கள் பசியாலே வருந்தும்.
வருந்தும்.
ம், சரியோ? நீங்க அது அதனாலே என்று சொல்ல தேவையில்லை. இந்த இந்த குறளுக்கு என்ன கருத்து சொல்லணும்? போதிய அளவு மழை பெய்யவில்லை என்றால் உழவர்கள் உழுது உணவு பயிர்களை விளைவிக்க முடியாது. இவ்வளவு. ஆனா உங்களுக்கு தெரியும் ஏன்னு என்ன? ம் சரி. அப்ப இப்ப இது ரெண்டும் தான் நீங்க சொல்ல போறீங்களா? யார் சொல்லுவீங்கள்?
மாதுரி சொல்ல போறேன் டீச்சர்.
மாதிரி சொல்லுங்கம்மா.
விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி.
ம்.
அஹ், தேவையான அஹ், தேவையான அளவுக்கு
நான் தேவையான நேரத்துல
அஹ், தேவையான நேரத்துல அஹ், மழை பெய்யாமல் விட்டால் அஹ், பசியால் இந்த உலகத்தில்
உலகம் நீரால பரந்த நீரால சூழப்பட்டிருந்தாலும் அப்படின்னு சொல்லணும். ம்.
தேவையான நேரத்தில் இந்த உலகத்தை அஹ்,
உலகத்தில் மழை பெய்யாமல் விட்டால்
இந்த உ- தேவையான நேரத்தில் இந்த உலகத்தில் மழை பெய்யாமல் விட்டால் அஹ், உயிர்கள் எல்லாம் பசியால்.
நீரால சூழப்பட்டு சொல்லணும் அம்மா. ஏன் சொல்லுங்க பாப்போம் அம்மா? நீர் அப்ப சொல்லலாம் இல்ல, இப்ப நீர் இல்லையாண்டு இல்ல நினைப்பினா உலகத்தை சுத்தி கணக்கு தண்ணி இருக்குது. அப்படி இருந்தாலும் மழைதான் முக்கியம். என்னதுக்கு நாங்க சொல்ல வேணும்? எங்களை சுத்தி தண்ணி இருக்கு, கண்ணால பாக்குறோம். எங்களை தண்ணி வந்து எங்களை அள்ளி கொண்டு போயிடும். அப்படி இருந்தாலும் மழை அதை கொண்டு விவசாயத்துக்கு பயன்படுத்தலாம், எடுத்து குடிக்கலாம்.
இல்ல டீச்சர். இல்ல டீச்சர்.
இல்ல, அப்படி எங்களுக்கு சுத்தி எங்களை மூழ்கிற அளவு தண்ணி இருந்தாலும் மழை பெய்யாமல் விட்டால் அந்த உயிர்கள் எல்லாம் வாடும். அப்ப முக்கியமாக சொல்ல வேண்டிய கருத்து விளங்குதோ என்னண்டு
ஆம் டீச்சர்.
மாதிரி?
ஆம் டீச்சர்.
ஆஹ் சொல்லுங்க திருப்பி.
தேவையான நேரத்தில் இந்த உலகத்தை அஹ், நீர் சுற்றி இருந்தாலும்
மழை பெய்யவில்லை என்றால்
தேவையான நேரத்தில் மழை பெய்யவில்லை என்றால் இந்த உலகத்தில் அஹ்,
நாம் வாழும் உலகத்தில் சொல்லுங்க.
அஹ், நாம் வாழும் உலகத்தில் அஹ், நீர் சுற்றி அஹ், இருந்தால்
சுற்றி நாம் வாழும் உலகத்தை சுற்றி நீர் இருந்தாலும் சொல்லுவோம்.
நாம் வாழும்
Même si, même s'il y a beaucoup de l'eau autour de notre terre, s'il n'y a pas de pluie, qu'est-ce qu'on va faire? Les, les vivants va détruire, hein, détruire. C'est bon?
ஆம் டீச்சர்.
ஆ, இதுதான். Même si. ம், சொல்லுங்க.
தேவையான நேரத்தில் மழை பெய்யாமல் விட்டாலும்
விட்டால், விட்டால், விட்டால்.
தேவையான நேரத்தில் மழை பெய்யாமல்
Même si எதுக்கு சொன்னேன் நான் même si? Même si il y a de l'eau autour de notre terre. அதுதான் சுற்றி இருந்தாலும் même si அங்க. இங்க பெய்யாமல் விட்டால் si. விளங்கிச்சோ?
ஆம் டீச்சர்.
சொல்லுங்க.
தேவையான நேரத்தில் மழை பெய்யாமல் விட்டாலும் அ, தேவையான
S'il n'y a pas de, s'il n'y a pas de pluie.
தேவையான நேரத்தில் மழை பெய்யாமல் விட்டால் இந்த இந்த உலகத்தில் அ, நீர் சுற்றி இருந்தாலும் அ, உயிர்களால் பசியால் அ, உயிர்கள் உயிர்கள் பசியால் அ, வருந்தும்.
ம். உயிர்கள் வருந்தும். சரி, அடுத்த ஆள் சொல்லுங்க பாப்போம்.
அ, டீச்சர் ரெண்டா அ, நாலாவது குறள்.
ஆ, ஆ, நாலாவது சொல்லுங்க.
ஏரின் உளார் உழவர் புயலென்னும் வாரி வளம் குன்றிக் கால்.
ம்.
அ, மழை பெய்யாமல் விட்டால் அ, விவசாயிகளால்
இங்கதான் போதிய அளவு மழை பெய்யாமல் விட்டால் வளம் குன்றிற்கால், குன்றி என்றால் குறைந்தால். ம், சொல்லுங்க.
போதிய அளவு மழை பெய்யாமல் விட்டால் விவசாயிகளால் ஏர் எடுத்து உழ முடியாது.
ம்.
அதனால் அ,
உ- உழுது ஏறெடுத்து உழுது பயிர் செய்ய முடியாது.
விவசாயிகளால் ஏர் எடுத்து உழுது பயிர் செய்ய முடியாது.
ம்.
அதனால் அ, உயிர்கள் எல்லாம் அ, பசியால் வருந்தும்.
ம். சரி.
ஆம் டீச்சர்.
ம், சரி, இப்ப முழங்கி இருக்கு எல்லாரும் முழங்கி இருக்குல்லோ? ஓகே, அடுத்த ஆள் சொல்லுங்க. ம்.
லபின் சொல்ல போறேன் டீச்சர்.
யாருன்னு சொல்லுங்க பாப்போம்.
விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உதற்றும் பசி.
ம்.
நமது உலகம் நீரால் சூழப்பட்டிருந்தாலும் உயிர் உயிரினங்கள் பசியால் வருந்தும்.
ம். நாம் வாழும் உலகம் வ- சொல்லுவோம் என்ன? நாம் வாழும் உலகம் நீரினால் சூழப்பட்டிருந்தாலும் அந்த உலகத்தில் உள்ள உயிர்கள் என்ன செய்யும்? பசியாலே வருந்தும்.
வரு பசியால் வருந்தும்.
ம். ரெண்டாவது சொல்லுங்க பாப்போம்.
ஏயரின் உளார் உழவர் புயலென்னும் வாரி வளம் குன்றிற்கால்.
ம்.
பொடிய மழை பெய்யாமல் விட்டால்
எப்படி என்ன மழையப்போ?
பொடிய
போதிய.
ஆ, ம்,
இப்ப நீங்க சொ- என்ன சொல்றாங்க? சாப்பாடு போதும்னு சொல்லுவோம் தெரியுமா?
ஆம்.
ஆ, போதிய அளவு. ம்.
அஹ், போதிய
Il n'y a pas d'assez de l'eau. Il n'y a pas d'assez de la pluie.
து- து-
ம் ம்
வே- போதிய அளவு மழை பெய்யாமல் விட்டால் விவசாயிகள் ஏறெடுத்து உள்ள
ம். உழுது
உழுது அஹ்,
பயிர்களை
பயிர்களை அஹ், விதைக்க முடியாது.
ம், ம். அதனால் ல- விதைக்க முடியாது. இவ்வளவு போதும்.
அதனால்
இந்த இந்த குறளுக்கு இவ்வளவு போதும். பட் இது இது என்னத்துக்கு எங்களுக்கு எங்களை இப்படி எஃபெக்ட் பண்ணும்னு சொல்லி சொன்னால் அதால மக்களுக்கு சாப்பாடு கிடைக்காது இல்லையே?
அதனால் ஆம்.
ஆ சொல்லுங்க. அதனால்
அதனால் அஹ், உயிரினங்கள் பசியால் அஹ், வருந்தும்.
ம் அது இது காரணம் ரெண்டாவது குறளுக்கு என்ன?
ஆம்.
ம் அடுத்த சொல்லுங்க. ஆ ரெண்டு சொல்லிடுறீங்களா?
ஆம், சொல்லிட்டேன்.
ம் அடுத்த
நான் சாரிஜன் சொல்ல போறேன் டீச்சர்.
சந்திரன்.
விண் நின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள் நின்று உடற்றும் பசி.
ம்
தேவையான நேரத்தில் மழை பெய்யாமல் விட்டால்
ம் ம்
நமது உலகம் நீரால் சூழப்பட்டு இருந்தாலும் உயிர்கள் பசி பசியால் வருந்தும்.
ம் ம் வேற ரெண்டு கிட்டிக்கா. அடுத்து.
ஏரின் உளார் உழவர் புயல் என்னும் வாரி வளம் குன்றிக்கால்.
ம் ம்
போதிய அளவு மழை பெய்யாமல் பெய்யாமல் விட்டால் விவசாயிகள் ஏர் எடுத்து உழுது
ம்
பயிர்களை விதைக்க முடியாது
ம் விளைவிக்க முடியாது. ம்
விளைவிக்க முடியாது.
ம்
அதனால் உயிரினங்கள் பசியால் வருந்தும்.
ம் ம் கெட்டிக்காரன். அடுத்த ஆள் இன்றைக்கு ஒருக்கா நான் செக் பண்ணுவேன். ஆறாயிரம் விட்டது இருந்து செக் பண்ணுவேன். சரி சொல்லுங்க பூ.
சகினா சொல்ல போறேன்.
சைனா சொல்லுங்கம்மா.
விண் இன்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள் நின்ற உதற்றும் பசி.
ம்
தேவையான நேரத்தில் மழை பெய்யாமல் விட்டால் நமது உலகத்தில் நீர் சுற்றி இருந்தாலும்
அதில் வாழும் உயிரினங்கள்
உயிர் அதில் வாழும் உயிரினங்கள் பசியால் வா வாடுவினம்.
வாடும்.
வாடும்.
ம் உயிரினங்கள் வாடும் அப்படிதான் சொல்றோம். அதான் உயிர்கள் போன கிழமை சொன்னா இல்ல, உயிர்கள் வாழ்கின்றன. அத உயிர்கள் சிங்கள புலர் பார்த்து சொல்லணும் என்ன, உயிர் வாழும், உயிர்கள்
வாழும்.
வாழ்கின்றன.
வாழ்கின்றன.
வளர்கின்றன.
ம் சொல்லுங்கம்மா அடுத்தது.
ஏரின் உளார் உழவர் புயலென்னும் வாரி வள்ளம் குன்றிக்கால்.
ம்.
பொதிய மழை
நான்
போதிய மழை பெய்யாமல் விட்டால் விவசாயிகள் ஏர் எடுத்து
ம் என்ன செய்ய மாட்டணும்? உழுது
உழுது
உணவு, அதாவது உணவுப் பொருட்களை விளைவிக்க முடியாது அல்லது பயிர்களை விதைக்க முடியாது,
பயிர்களை உணவு உணவிக்க முடி உணவிக்க முடியாது.
விளைவிக்க முடியாது. ம் பயிர்களை ம்
அதனால் உலகில் வாழும் உயிரினங்கள் பசியால் வாடுவினம் வாடும்.
வாடும். ம் ஒரு
துர்கா.
துர்கா சொல்லுங்கம்மா.
விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியன் உலகத்துள்
உலகத்து உள் நின்று
உலகத்து உள் நின்று உடற்றும் பசி.
ம்
உலகில் சுற்றி கடலிருந்தாலும் மழை பெய்யாமல் விட்டால்
அதில் வாழும் உயிரினங்கள்
உலகில் வாழும் உயிர்கலங்கள்
உயிரினங்கள்
உயிரினங்கள் பசியால் வாடிவிடும்.
ம் அடுத்தது சொல்லுங்க.
ஏரினுளார் உழவர் புயலென்னும் வாரி வளம் குன்றிக்கால்.
ஆறா நான் ஆறா எல்லாரும் தான் கேட்கிறோம்.
வளம் குன்றிக்கால்.
நோ, ஆறாவது சொல்லுங்க. இணைய பாதா செய்து புளிவி என்றால் என்ன?
போதிய அளவு மழை பெய்யாமல் விட்டால்.
போதிய அளவு மழை மழை பெய்யாமல் விட்டால்.
ஆ ஆ, சொல்லுங்க.
அ, போதிய அளவு மழை பெய்யாமல் விட்டால் அ, உழவர்கள் அ, அ, ஏர்கொண்டு உழமாட்டார்கள். அதனால் உலகில் வாழும் உயிர்கள்
உழுது பயிர் செய்ய மாட்டார்கள். மேபி உழ மாட்டார்கள்னா மேபி உங்களுக்கு விளங்காது.
அ, உழவர்
நாங்களே படிக்கிறதுல உழ மாட்டார்கள், இதுக்கு என்ன பொருத்தம் அப்படின்னு யோசிச்சு பார்த்துட்டு தான் உங்களுக்கு விளங்குற மாதிரி மாத்தி இருக்கு. இப்ப உலாட்டில் அஹ், என்னன்னு யோசிப்பீங்களோ? உழுது என்ன செய்ய முடியாது?
பயிர்களை
பயிர் செய்ய முடியாது.
அ,
ம்.
உலர்க அ, உழவர்களை வயல் செய்ய
உழவர்களால் உழவர்களால்
உழவர்களால் அ,
வயலை உழுது பயிர் செய்ய முடியாது.
வயலுழுது பயன் செய்ய முடியாது.
ம். அதால எங்களுக்கு என்ன பிரச்சனை?
அதனால் உயிர்கள் பசியால் வருத்தும்
வருந்தும்.
அ, வருந்தும்.
ஆ சரியா போ. நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம் டீச்சர்.
நன்றி வணக்கம் அப்போ.